Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் புத பகவான் சிம்மத்திற்கு செல்லுகிறார். ஆகஸ்டோட எண்டில் போறாருங்க, ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் போறார். சிம்மத்திற்கு செல்லுகின்ற புத பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? புதாதித்ய யோகம் என்று ஒன்று உருவாக போகிறது. ஏன்னா சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்த புதன்னா அது பேர் புதாதித்ய யோகம்னு பேர். என்ன? புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகத்தால் என்னென்ன நற்பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரத்திலே மிக உயர்ந்த யோகமாக கருதப்படுவது இந்த புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகம் இருப்பவர்கள் வாழ்க்கையிலே எதை நினைத்தாலும் சீக்கிரமாக அடைஞ்சிருவாங்க. அதனால தான் அந்த புதாதித்ய யோகத்துக்கு அவ்வளோ பவர். ஸோ இந்த மாதம் நடக்கின்ற இந்த நிகழ்வு ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். அப் டு செப்டம்பர் வரைக்கும் இந்த புதாதித்ய யோகம் என்பது இருக்கிறது. புதனும் சூரியனுமாக இணைந்து நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். இவர்கள் இணைந்தாலே வெற்றி தான். இவர்கள் கூட்டணி வெற்றி கூட்டணிங்கிற மாதிரி தான். கஜகேசரி யோகம்னு சொல்கிறோம், சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இது புதாதித்ய யோகம்ங்கிறது ஒரு வெற்றிக்கான யோகம். உங்கள் ராசிக்கு என்னென்ன யோகங்கள் என்பதை பார்த்துடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன், இந்த புதன் 2 குடையவனாக இருக்கிறான், 11 குடையவனாக இருக்கிறான். அடடா அடடா அடடடடா, வாழ்க்கையிலே இதை போல ஒரு நல்ல தினம் என்பது எதுவும் இல்லை. இதை போல ஒரு நல்ல மாசங்க, அருமையான மாசம், பொன் விளையும் மாதம் என்றால் அது இதுதான். காரணம் என்னவென்றால் ராசியிலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். 2 11 கூடிய புத பகவானோடு ஆட்சி பெறுகிறார். புத பகவான் ஆட்சி பெறுகிறார், சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்று சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இதை விட ஒரு நல்ல விஷயங்கிறது எதுவுமே இல்லை. காரணம் என்னன்னா சூரிய பகவான் ஆட்சி அப்படிங்கும் போது தெம்பு, தைரியமும் வேகமும் தைரியமும் ஒரு ஒரு சக்தி வருகிறது. அதோட சேர்ந்த 2 11 கூடிய புதனும் சேரும் பொழுது எந்த காரியத்தையும் நம்ம வேகமாக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வருகிறது. தனாதிபதியும் லாபாதிபதியும் சூரியனோடு சேரும் பொழுது, தனமும் லாபமும் சேரும் பொழுது பண விஷயத்துல நீங்க எடுக்கிறது தான் முடிவுனாகுது. நீங்க நல்லா சம்பாதிப்பீங்க. சூரியனும் புதனுமாக சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை இவர்கள் இருவருமாக சேர்ந்து பார்க்கும் பொழுது கலத்திர யோகம் என்பது உண்டாகிறது. திருமண யோகம், கலத்திர யோகம் என்பது உண்டாகிறது. தனமும் யோகமும் உண்டாகிறது.
புதனும் ஆதித்யனும் இணைந்த இந்த நேரத்தில் வாரா கடன்களெல்லாம் வரும். அரசு சப்போர்ட்னால கிடைக்கும். அரசு உதவியினால் பழைய கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் திரும்ப கிடைக்கும். ஒருத்தர் ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்கான் சார், என்கிட்ட பணமே தரல சார், அவனை தான் சார் நாங்கள் பொறி வச்சு பிடிச்சிட்டு இருக்கோம், அவன் இங்கே தான் சார் இந்த ஏரியில தான் சார் ஒளிஞ்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் உங்கள் கண்ணுக்கு தென்படுவான், உங்களுக்கு எப்படியாவது அவன் கிடைப்பான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 2, 11 கூடிய புத பகவானின் பொன்னருளாலே சூரியனோடு சேரும் பொழுது ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பிரகாசமான ஒரு ஃப்யூச்சர் அடையிறீங்க. முக்கியமாக புதன்னா யாரு? புதன்னா மருத்துவம், கிளினிக்கல் ஆக்டிவிட்டி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களுடையவர்கள், ஃபார்மா கம்பெனி தொழில்களுடையவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த காலம் என்பது இருக்கும். ஃபார்மா, மெடிக்கல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிக ரொம்ப அருமையான பொன்னான காலமாக இருக்கும். 2, 11 கூடியவர் சூரியனோடு சம்பந்தப்படுகிறார். ரெண்டாம் இடம் டீச்சர்ஸ். நிறைய பேர் ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்குலாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். சார் பிரைமரி ஸ்கூல் மாதிரி நான் ஒன்று பண்ணியிருக்கேன் சார், எங்கள் ஒரு கான்செப்ட் சார், அதை அந்த ஸ்கூலில் எப்படி போகும்னு தெரில சார், நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் சார், நல்லா பிக்கப் ஆச்சுன்னா பரவாயில்ல, நல்லா பிக்கப் ஆகி இந்த மாதம் உங்கள் ஸ்கூல் நல்லா ரீச் ஆகி நிறைய பேர் கேண்டிடேட்ஸ்லாம் புதுசாக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சேருவாங்க. புதாதித்ய யோகம் சிம்மராசிக்காரருக்கு இருந்தால் பிரிண்ட்டு தொழில், அச்சு தொழில் பண்ணுறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கவங்களுக்குலாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். அதே மாதிரி இந்த புதன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜெராக்ஸ் கடை, ஸ்டேஷ்னரி கடை, ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு கடை வச்சுருக்கோம் சார், டெய்லி இந்த மாதிரி நோட்டு புத்தகம்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம், உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். இந்த புதனுடைய அருளாலே இந்த ஸ்டேஷ்னரி புக்ஸு சேல் பண்ணுறது, புக்ஸு வாங்குறது, விற்கிறது போன்றவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். புதாதித்ய யோகம் என்பது சாதாரண யோகம் அல்ல, நிறைய பிரம்மாண்டங்களை தரக்கூடிய யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லுகிறேன். காரணம் 2, 11 கூடையவர், 11ங்கிறது நண்பர்கள், நண்பர்களுடைய ஸ்தானத்துக்குரிய புத பகவான் சூரியனோடு சேரும் பொழுது புதிய புதிய பெரிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சார் நண்பர்கள்லேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லா நண்பர்களும் நண்பர்கள் அல்ல. இவங்களோடலாம் சேர்ந்து தெரிஞ்சுட்டு இருந்தோம்னா இவருடைய நாலேஜ் தான் வரும். நண்பர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மிலும் உயர்ந்தவர்கள், ஒரு பெரிய மனித சம்பந்தம். இவர்களோட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சார் என் லைஃபே மாறுச்சு, அவ்வளோ ஒரு அனுகிரகம் பண்ணாங்க, என் லைஃபே மாற்றினவர் அவர் தான் சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு 11 கூடையவரும் சேர்ந்து சூரியனோடு இருக்கிறார். சூரியன் தான் ஹெச்ஓடி. அந்த ஹெச்ஓடியோட அந்த 11ங்கிறது மாமனார், மாமனாருடைய அனுகிரகம் கிடைக்கும். கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, எனக்கு ஒரு பிஎஃப் காசு வந்தது, இந்தாங்க வச்சுக்கோங்க, இதை வச்சு உங்கள் பிஸ்னஸை பாருங்கள் என்பது போன்ற சப்போர்ட்டெல்லாம் கிடைக்கும். மாமனாரோட சப்போர்ட், நண்பர்களோட சப்போர்ட், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ரெண்டாம் இடம் என்பது வேற என்னெல்லாம் சொன்ன கல்வியினால், உங்களுடைய திறமைகள்னால் கிடைக்கக்கூடிய பரிசு, ஸ்கூல் டாப்பர், காலேஜ் டாப்பர் போன்ற விஷயங்கள்லாம். ஒரு தொழிலில் இருக்கீங்க, நீங்கள் தான் topper. Topper is always a topper.
நீங்கள் ஒரு டாப்பராக இருப்பீங்க. நீங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறத நீங்கள் தான் வச்சுருப்பீங்க. அந்த இடத்த அப்படியே தக்க வைப்பீங்க. சார், வாழ்க்கையில் பெரிய நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அதை சஸ்டெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த சஸ்டெயின் பண்ணுவீங்க. இந்த மாதத்திலே பல விருதுகளும் கௌரவமும் மரியாதையும் கிடைக்கும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்னா அந்த மாதிரி மாலைகள் வாங்கும் மாதம் இது. ஒரு தோளெல்லாம் மாலை, ஹாப்பியாக இருக்க போறீங்க. நண்பர்களே, இந்த புதாதித்ய யோகம் என்பதை நாம் ஒரு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் கல்வியா செல்வமா வீரமா என்று சொல்வார்கள். இந்த கல்வியா செல்வமா வீரமா என்பதில் இந்த கல்வி என்பது பிரதானமான ஒரு பதவியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அந்த செல்வத்தை காப்பாற்றிக் கொள்ள புத்தியும் சாமர்த்தியமும் அறிவும் வேண்டும். இந்த கல்விங்கிறது மிகப்பெரிய புத்திசாலித்தனமான அது. அந்த ஒரு புத பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு அறிவு என்பதே வரும். அதான் அதில் இருக்க விஷயமே. கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சுக்கிரன் இருந்தால் ரொமான்ஸ் வரும், சனி இருந்தால் தொழில் வரும், குரு இருந்தால் ஒழுக்கம் வரும், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி புதன் இருந்தால் தான் அறிவே வரும். அந்த புத பகவான் சூரியனோடு சேரும் பொழுது, சூரிய குடும்பத்தில் முதலில் இருப்பது புதன். இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கும் பொழுது மிக பிரகாசமான அறிவு என்பது ஏற்படுகிறது. மிக பிரகாசமான அறிவு என்பது ஏற்படுகிறது. ஸோ அந்த புத்தி கூர்மையால் நீங்கள் உங்கள் பிரகாசிக்கும் ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. புத்தி கூர்மை. கற்றோரை கற்றோரை காமுறுவர்னா, கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்புனா. ஒன்றாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய செல்வந்தர்களுக்கும் கிடைக்காத பெருமை கல்விக்கு கிடைக்கும். காரணம் அதான் படித்தவங்க. ஒரு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். ஒரு பேஷண்ட் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் வந்து ஒரு பணம் வாங்கிட்டு ஒருத்தர் சீட்டுக்கு சேர்த்துருப்பாங்க. டாக்டர் சீட்டுக்கு பணம் வாங்கிட்டு சேர்த்துருப்பாங்க. ஒரு வாட்ஸ்அப் காமெடி பார்த்தேன் இதை. அப்போ கொண்டு போய் அவரை காலை இதில் அட்மிட் பண்ணுவாங்க. அவங்க அம்மாவை, யார் பணம் வாங்கினவர் அவரோட அம்மாவை அட்மிட் பண்ணுவாங்க. ரொம்ப பிஸியாக, ஐயோ டாக்டர் காப்பாற்றுங்க, எப்படியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க என்று சொல்லி வருவாங்க. வெளியே வர்றது யாருன்னு பார்த்தா இவர் பணம் வாங்கிட்டு அட்மிஷன் கொடுத்தாரே அந்த கேண்டிடேட் தான் வெளியே வருவார். அப்போ இவருக்கு பார்த்தா தெரியும், அவருக்கு அவ்வளோ அறிவு கிடையாதுங்கிறது இவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவர் தான் அவர் டாக்டர் கொடுத்ததே. அப்போ அவசர அவசரமாக தூக்கிட்டு ஓடுவாங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஹாஸ்பிட்டலில். அங்கே புத்திசாலி டாக்டர் ஒருத்தர் வருவார். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பணம் எதையும் ஜெயிக்காது, அறிவு மட்டும்தான் ஜெயிக்கும். அவங்க அம்மாவை கொண்டு போய் நல்லா படித்த டாக்டர்கிட்ட சேர்த்துனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு திருப்தியே வரும். இது மாதிரி நிறைய சொல்லலாம். போலி இன்ஜினியர்கள், போலி டாக்டர்கள், போலி வக்கீல் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் புதன் என்னும் ஒரு கிரகம் இல்லாததுதான். புத்தி இல்லைன்னா அவர்களால் ஷைனாகவே முடியாது. ஆனால் புத்தியோடு இருப்பவர்கள் எங்கே போனாலும் ஷைன் ஆயிடுவாங்க. நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அவர்கள் அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரன்னா. அறிவை மட்டும்தான் இந்த உலகத்தில் திருடர்களால் திருட முடியாத ஒரு சொத்து எது? அறிவு. அந்த புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து பெரும்புகழை தரப்போகிறார்கள். இந்த புதாதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் மதிப்புக்குரியதாகவும் கௌரவத்திற்குரியதாகவும் மாறப்போகிறது.
ஜாதகத்தில் இமீடியட்டாக பலன் தர்ற கிரகம் குட்டி கிரகம்னு பேர். அதுதான் புதன். சின்ன கிரகம், 88 நாள் தான், ஒரு வருஷமே அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். சின்னோண்டு கிரகம். ஸோ அந்த சின்ன கிரகம் இந்த புதனும் ஆதித்யன் ஓட சேரும் பொழுது டக்கு டக்கு நடந்துருது விஷயங்கள். அதனால தான் இந்த சின்ன கிரக பயிற்சியெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். சின்ன சின்ன கிரகம், புதனுடைய பயிற்சி, செவ்வாவோட பயிற்சி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் தரோம். அவ்வகையில் உங்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் பலவிதமான நன்மைகளை தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயாக்கு இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் 5 அடி பெரிய உயர சிலை இருக்கிறது. நேரில் வாருங்கள், உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.